அந்த அடிப்படையில் பதினோரு இணையத்துக்கு செலுத்த வேண்டியது அந்த பீரியட் உள்ள காலத்துக்கு உண்டான தொகையை செலுத்தினா போது இன்னைக்கு வரையில வசூல் பண்ணிக்கலாம். அந்த தொகையிலிருந்து குறைந்தபட்சம் ஒரு ஒரு லோன் வசூல் ஆச்சுன்னா நான் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சங்கிற அளவுக்கு குறைவில்லாமல் வசூலாகு, அதை முழுக்க முழுக்க சம்பளத்துக்கு பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த ஓடிஎஸ் திட்டத்தை வரவேற்றிருக்கிறோம். இதே நேர நிறைய இடங்களில் இந்த ஓடிஎஸ் திட்டம் வந்தால் நல்ல நிலையில் இருக்கிற சங்கங்கள் பாதிக்கும் என்ற கருத்தை நாம் அந்த ஒவ்வொரு பணியாளரும் அந்த சங்க செயலாளர்களுக்கு நாம் எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். நமது வீட்டு வசதி சங்கங்களில் இணையத்தில் பெற்ற கடன்களுக்கு மட்டுமே தள்ளுபடி திட்டம், சொந்த நிதியில் வழங்கப்பட்ட கடன்களுக்கு தள்ளுபடி இல்லை என்பதை உறுதியாக சொல்லிட்டு அவங்களுடைய ஆதரவை இந்த நேரத்தில் நாம் வாங்கி இவர்களுக்கான செயல்படுத்திட்டு இருக்கிறோம். ஓடிஎஸ் திட்டம் வந்தால் தான் எல்லாருக்கும் நல்லது கிடைக்கும். இந்த திட்டத்தின் வாயிலாக அடுத்த வரும் ஆண்டுகளில் கடன் வழங்குவதற்கு, இணையத்திலிருந்து கடன் வழங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நாம் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லிக்கிறோம். அடுத்ததாக பல்வேறு கோரிக்கைகளை நாம் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வண்ணமாக ப அரசு செயலாளர் மற்றும் அமைச்சர்களிடம் வழங்கப்பட்டு அதன் கோப்புகள் இன்று நிலுவையில் உள்ளது. இன்று விரைவாக நமது இந்த கோட்டை இந்த கவன ஈர்ப்பு கூட்டத்தின் வாயிலாகவும் நாம் எடுத்துக்கொ எடுத்து சென்றுள்ளோம். விரைவில் நமது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு ஓரிரு சிறு கோரிக்கைகள் அண்ணன் பெருமாள் போன் அவர்கள் இங்கு எடுத்து வைப்பார்கள்.
நேரத்தின் கருதி கொஞ்சம் குறைச்சோம் ஏற்கனவே. இப்போ தமிழக முதல்வர் அவர்களுக்கும் வீட்டுவசதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் ஒரு இந்த பணிவான ஒரு வேண்டுகோளை நாங்கள் இந்த
நமது யூனியனுடைய பொருளாளர் தோழர் நாகராஜ் அவர்களே, எங்களுடைய கோரிக்கையினை ஏற்று, எங்களுடைய அழைப்பினை ஏற்று பெருந்திரளாக இங்கு தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் உணர்வு பூர்வமாக நெஞ்சார்ந்த தங்களுடைய வெளிப்படுத்த இங்கே வந்திருக்கக்கூடிய உணர்வு பூர்வமான தோழர்களை நான் சார்ந்துள்ள தமிழ்நாடு அனைத்து வகை கூட்டுறவு வீட்டு சங்க பணியாளர் யூனியன் சார்பாக பொதுச் செயலாளர் என்கிற முறையில் நெஞ்சார்ந்த நன்றியினை முதல் முதல் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நாம் அறிவித்த நாளிலிருந்து இந்த கூட்டம் நடைபெறும் வரை ஆயிரத்தெட்டு இடைஞ்சல்கள் இதர தொழிற்சங்க தோழர்கள் கொடுத்திருந்தாலும் உண்மையாக நாம் வெற்றி பெற வேண்டும், நமதனுடைய பங்களிப்பு இங்கே இருக்க வேண்டும் என்று தெரிவித்து வந்துள்ள இதர தொழிற்சங்க தோழர்களையும் மனமாற வாருங்கள் வாருங்கள், ஆதரவு தாருங்கள் தாருங்கள் என்று நன்றியினை தெரிவித்து, முதலாவதாக நம்மளுடைய முப்பது அம்ச கோரிக்கைகளை இங்கே நான் வாசிக்கின்றேன். இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த கோரிக்கைகள் அரசுக்கு எடுத்துச் செல்லப்படும். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கூட்டுறவு மானிய கோரிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அறிவிப்பு எண் மூணு நாலு இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி கூட்டுறவு வீட்டு சங்க பணியாளர்களுக்கும் பணியாளர்களின் குறை தீர்க்கும் வகையில் பணியாளர் நாள் நிகழ்த்தப்பட வேண்டும். இது வந்து ஒரு பெரிய ஓரவஞ்சனைங்க.
பதிவாளர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பொது பதிவாளர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கங்களுக்கும் இந்த பணியாளர் நாள் நடத்தப்பட்டுள்ளது. நமது வீட்டு வசதித்துறை மட்டும் இதில் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. பதிவாளர் இடத்துல நாம பல முறை சொல்லியாச்சு, வீட்டு பணியாளர்கள் நலனுக்கான வீட்டு இந்த கோரிக்கை கூட்டத்தினை நடத்த சொல்லி பல தடவை முறையிட்டு இருக்கிறோம். இதன் மூலம் தமிழக அரசுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட ஒரு தீர்மானத்தை அதனுடைய இதையை ஏன் பண்ணலைன்னு தான் நம்ம துறையை பார்த்து கேட்கிறோம். அரசாணை நாற்பது நாள் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த ஓடிஎஸ் திட்டத்துல வந்து பணம் கட்டி பயன்பெற்ற பணியாளர்களுக்கு இந்த ஐயாயிரத்தி நூறு பத்திரங்கள் விடுவிக்கப்படாமல் உள்ளது. அதை திரும்ப வழங்க வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தினை வீட்டு வசதி சங்கங்கள் மூலம் செயல்படுத்த வேண்டுகிறோம். இது ஏன் குறிப்பிட்டு கேட்கிறோம்னா, வீட்டு வசதி துறையினே ஒண்ணு இருக்கு. இந்த துறைக்கு இந்த திட்டத்தை வழங்காமல் ஏற்கனவே அதிக பணிச்சுமையில் உள்ள மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு இந்த திட்டத்தை திணிக்கிறாங்க. நமக்கு வந்து தமிழ்நாடு கூட்டுறவு வீட்டு வசதி இணையம் சென்னையில இருக்குது, நோடல் ஏஜென்சியா இருக்கு. கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட பயனாளிகளை நாம உருவாக்கி இருக்கிறோம். அடிமட்டத்தில் இருந்து இடபிள்யூஎஸ் திட்டத்திலிருந்து நாம இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறோம். ஆகவே இந்த அரசானது தமிழ்நாடு கூட்டுறவு வீட்டு வசதி இணையத்தை நோடல் ஏஜென்சியாக நியமித்து கலைஞர் கனவு இல்ல திட்டம் மற்றும் முதல்வர் மருந்தக திட்டத்தினை இங்கே அமல்படுத்த வேண்டுமாய் தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி இந்த ஆறு ஆண்டு கால பணி நிலுவை சம்பளங்கிற ஆறாண்டு காலங்கிறது கடைசியா சொல்றது, பத்து வருஷத்துக்கு மேல இருக்கிறாங்க. எப்படி இந்த ஆறாண்டு கால நிலுவை ஊதியமாயிடுச்சு? கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து அனைத்து தள்ளுபடி திட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து கடந்த பதினஞ்சு வருஷம் ஒன்லி வசூல் பண்ணி மட்டும்தான், one way traffic. G O number நாற்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? என்ன தள்ளுபடி திட்டத்துல வசூல் பண்ணி கொடுத்திருக்கிறாங்களோ அந்த வசூல் பண்ண தொகையில பிப்டி பர்சன்ட் கட்ட சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த அரசோ அல்லது அதிகாரிகளோ அதை கண்டுகொள்ளவே இல்லை. ஒன்லி வசூல் பண்ணிலேயே போனதுக்கு காரணம் தான் இன்னைக்கு சம்பளம் இல்லாத நிலைமை. ஆகவே அனைத்து தோழர்களும் வந்து நம்ம எம்ப்ளாய்மெண்ட் மூலமா வந்திருக்கிறோம். இன்னைக்கு பணியாளர்களுடைய குழந்தைகள் வந்து எஜுகேஷன் பணம் கட்ட முடியல. கிட்டத்தட்ட எழுபது பணியாளர்கள் இறந்திருக்கிறாங்க. நம்மள வர ரெக்கார்ட் படி எழுபது பணியாளர்கள் இறந்திருக்கிறாங்க. கொரோனா கொரோனா நிதி சமயத்துல நம்ம யூனியன் சார்பாக தான் நாம நிதி கொடுத்திருந்தோம். இந்த அரசு கண்டுகொள்ளவே இல்லை. ஆகவே தமிழக அரசானது உடனடியாக இந்த வீட்டு வசதித்துறையின் மீது கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பணியாளர்கள் இணையத்தில் பெற்ற கடன் நாம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் மெம்பர்ஸுக்கு வந்து வீடு கட்ட கொடுத்து நாம கிட்டத்தட்ட ஒரு இருபது இப்ப சமயமா இந்த ரெண்டு மூணு வருஷத்துல மட்டும் இருபதாயிரம் பத்திரங்களை வந்து நாம திருப்பி கொடுத்துருக்கிறோம். ஆனா நாம பெற்ற ஹெச்பிஏ கடனை வந்து தள்ளுபடி பண்ணல. ஆகையினால இந்த இணையமானது தாய் உள்ளத்தோடு ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய பணியாளர்களுக்கு ஹெச்பிஏ திட்ட கடன்களை தள்ளுபடி செய்யுமாறு இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கின்றோம். நான் சிம்பிளா படிச்சிடறேன், முப்பது இது படிச்சுட்டு இருக்கிறதுக்கு டைம் ஆகும். உங்க எல்லாத்துக்கும் கோரிக்கை வந்திருக்கு.
நாங்க ஏன் சம்பளம் கேட்கிறோம்? சம்பளம் கொடுக்க வேண்டியது உங்களுடைய தார்மீக பொறுப்பு. கேட்டா சங்கத்துல வந்து நிதி இல்லை, இம்பேலன்ஸ் இல்லைங்கிறீங்க. இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்னுடைய கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து பற்றாக்குறை எவ்வளவு? எட்டரை லட்சம் கோடி பற்றாக்குறை. அதுல தானே இந்த பணியாளர்களுக்கு உண்டான அரசு அதிகாரிகளுக்கு உண்டான சம்பளம் எல்லாம் கொடுக்குறாங்க. ஏன் நாங்க என்ன மாற்றான் தாய் பிள்ளைகளா? நீங்க ஒரு திட்டத்தை அறிவிக்கிறீங்க, ஒன்னா திட்டத்துக்கு உண்டான நிதியை கொடுங்க, எங்களுக்கு சம்பளத்தை கொடுங்க. சம்பளம் தள்ளுபடி திட்டத்தில் பண்ண போய் கட்டி அதுல பிப்டி பர்சன்ட் லோனை கொடுனா அதுவும் கொடுக்கல, வசூல் மட்டும் வாங்குறீங்க. அப்புறம் சம்பளம் இல்லைன்னு சொல்றப்போ இல்லை, தமிழ்நாடே எட்டரை லட்சம் கோடி, ஆல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எத்தனை ஒன்றரை லட்சம் கோடிங்கிறாங்க. சரி, நூத்தி ஐம்பது லட்சம் கோடி, நூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி வந்து சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய கடன்ல தான் ஓடிட்டு இருக்கு. நாங்க மட்டும் என்ன, ஏன் இந்த துறையை மட்டும் நீங்க பத்து வருஷமா கண்டுக்கிறதே இல்லை? எதனால அந்த மாதிரி இருக்கிறீங்க எங்களுக்கு தெரிய மாட்டேங்க. ஒன்னா இல்லாட்டி எங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க. ஏசலா நைன்டீன் ஃபார்ட்டி செவன் தொழிலாளர் சட்ட பிரகாரம் மூணு மாசம் நீ சம்பளம் கொடுக்கலன்னா நீ லாக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்கணும். ஏன் கொடுக்கல? எங்களை கடைசி ரத்தத்தை வரைக்கும் உறிஞ்சுற அளவுக்கு இருக்கிறீங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு தொழிலாளருடைய அடிப்பட்ட கடைசி சொட்டு பிளட்டை வரைக்கும் உருவிச்சுட்டு எதையாவது துப்பிடுறதா அட்டை மாதிரி உறிஞ்சிக்கிட்டு அதை வந்து நம்ம அதிகாரிகள் தான் கொண்டு போகணும். அறுநூத்தி ஐம்பது பணியாளர், ஆயிரத்தி ஐம்பது பணியாளர் இருக்கிறாங்க. அதுல அறுநூத்தி ஐம்பது பணியாளருக்கு சம்பளம் இல்லை. இதுக்கு சம்பளம் இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட அரசு துறை அதிகாரிகள். எதுக்காக இந்த பன்னெண்டு மண்டல துணை பதிவாளர் அலுவலகம்? அங்க பதிவு துணை பதிவாளர் அலுவலகத்துல இருக்கிற பணியாளர்கள் என்ன, நீங்க மாசமான என்ன வேலை செய்யறீங்க? நம்மளுடைய டே ஒன் டே டூன்னு பர்டிகுலர்ஸ் மட்டும் வாங்குறீங்க. என்ன day one day two particulars? லோனே கொடுக்கல, என்ன வசூலா இருக்குது, என்ன கலெக்ஷன் பண்ணிக்கிறீங்க? இதையே திருப்பி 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 கேட்டு அதே அந்த பர்டிகுலர்ஸையே இப்ப நோகடிச்சு தனிக்கு எந்த வருஷம் வரைக்கும் நடந்திருக்குது, ஏன் இதை வசூல் பண்ணல, இப்படியே தான் சொல்லிட்டே இருக்கிறீங்க. அந்த வசூல் பண்றதுக்குண்டான சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்களா? ஒரு பக்கம் ஒரு ஜப்திக்கு போகலாம், ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்கலாம்னா அந்த பணி அந்த கடன் பெற்ற உறுப்பினர்களுடைய நிலைமை பாக்குறீங்க. அந்த இடத்துல வந்து அரசு வந்து இன்னைக்கு அரசியல் அரசியல் பிரமுகர்கள் வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறீங்க, ஏலத்தை தள்ளி வைங்கிறீங்க, இது எல்லாமே சொல்றீங்க. ஆனா சம்பளம் கொடுக்கறதுக்கு மட்டும் நீங்க யோசனை பண்றீங்க. இதே மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு ஒரு திட்டத்தை ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சொசைட்டி வந்து ஒரு மனையூட் லேஅவுட் திட்டத்தை பயன்படுத்துது, திட்டம் இயற்றுறாங்க, எல்லா பர்மிஷனும் வழிமுறையா இருக்கு. ரிஜிஸ்டார்ல இருந்து கவர்மெண்ட்டுக்கு போய் பிரைஸ் பிக்சேஷன் கமிட்டி வச்சு எல்லாமே அந்த கமிட்டியில ஆர்டர் பிரகாரம் ஒரு மனை திட்டம் போடுறாங்க. இதர இன்னொரு சங்கங்களும் மனை திட்டம் போடுது. இந்த சங்கங்களை மட்டும் மனை திட்டம் போடுறது தவறுன்னு சுட்டிக்காட்டி கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி மூணு பணியாளர்கள், சங்க செயலாளர், இணைய அதிகாரிகள், ஆஹ் அது கையெழுத்து போட்ட எஸ்ஓ, அங்க சூப்பரண்டு, இந்த மாதிரி ஒரு இருபத்தி மூணு பணியாளர்களை வந்து சஸ்பெண்ட் பண்றீங்க கூண்டோட. ஒரு தணிக்கை துறை வந்து ஒரு தணிக்கை ஒரு சங்கத்துல தணிக்கை எடுக்கணும்னா துறை அனுமதி வேணும். அந்த அனுமதி கிடையாது அந்த இடத்துல.
ஒரு கால் புணர்ச்சியின் காரணமாக இந்த மாதிரி ஒரு இருபத்தி மூணு பணியாளர்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதையும் இந்த இடத்துல நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு முறையான நம்மளுக்குன்னு கூட்டுறவு சட்ட பிரகாரம் நீங்க சட்டத்தின் அடிப்படையில் வந்து நீங்க எடுங்க, என்கொயரி பண்ணுங்க, அதனுடைய அடிப்படையில் குற்ற ஊர்ஜிதமாச்சனை செய்யுங்க. குற்றம் செஞ்சவனை காப்பாத்துங்க, நாங்கள் விடுவிக்கணும்னு சொல்லவில்லை. குற்றம் உண்மையாலுமே செய்திருந்தால் தண்டிக்கப்படக்கூடியவர்களே. ஆனா நீங்க எப்படி செய்யறீங்க, அடுத்த கட்டத்துல அடுத்த எது நடந்திருக்குங்கிறதையுமே பாருங்க, அதை பார்த்துட்டு தான் பண்ணணும். கடலூர் தோழர் ராயல் சொன்னது போல ஒரு பணியாளர் வந்து ஒரு தவறு செஞ்சிடறாரு, அவர் தொகையும் கட்டிடுறாரு. அந்த ரிப்போர்ட்டை நீங்க சிசிடபிள்யூ கொடுக்கல இன்னைக்கு வரைக்கும். அவருடைய நாங்க இது பெரல் பயில எடுக்க போறோம், பெரோல் எடுக்க போறோம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அனுமதி இல்லை. என்னன்னு கேட்டா சிசிடபிள்யூக்கு ரிட்டர்ன் வரலைங்கிறாங்க. ஆக இது எங்க அந்த துணை பதிவாளர் மண்டலத்தில் இருக்கு. மண்டல அலுவலகத்துல வந்து அங்க பணியாற்றக்கூடிய ஒரு பணியாளர்கள் வந்து அந்த நான் நீங்களும் எங்களை மாதிரி நினைக்கணும். உங்களுக்கு ஒரு மாசம் சம்பளம் இல்லைன்னா நீங்க அங்க போய் வேலை செய்வீங்களா? உங்களுக்கு ட்ரெஸரியில பேமெண்ட் வந்துருது. நாங்க தான் சம்பளத்தை வந்து இங்க வட்டி வசூல் பண்ணி எடுத்துக்கணும்னு சொல்றீங்க. உங்களுக்கு அங்க பேமெண்ட் வராங்க தானே எங்களை பார்க்க மாட்டேங்கிறீங்க. அந்த தஞ்சாவூர் மண்டலத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ண நாம எல்லாம் நானூத்தி தொண்ணூத்தி மூணு பர்சன்ட் டிஏ. அங்க மட்டும் என்ன பாவம் பண்ணாங்க, தொண்ணூத்தி ஒரு பர்சன்ட் தொண்ணூத்தி ஒரு பர்சன்ட் டிஏ வாங்கிட்டு அவன் இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்க இருக்கிறான், வெறும் பாஞ்சாயிரம் ரூபா வாங்கிட்டு இருக்கிறான், அதுவும் இல்லாதையும் இருக்கான். அந்த அரசு அனுமதிக்கப்பட்டு நாம போட்ட செட்டில்மெண்ட் படி கொடுக்கக்கூடிய அந்த ஒப்பந்தப்படி கொடுக்கக்கூடிய டிஏ மட்டும் நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஒவ்வொரு துணை பதிவு மண்டல துணை பதிவாளர்கிட்ட பல தடவை பேசியாச்சு, ரிஜிஸ்டார்ட்ட பல தடவை சொல்லியாச்சு. ஏன் எடுக்க மாட்டேங்கன்னு கேட்டா ஒரு பணியாளர் இருக்கிறாங்க, ரெண்டு பணியாளர் இருக்கிறாங்கன்னு இதையே அறுபது நாளா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு சொசைட்டி பார்த்திருந்தா கூட இன்னைக்கு அந்த தஞ்சை மண்டலத்தை அறுபது சொசைட்டி பார்த்திருந்திருக்கலாங்க. ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? மனம் இல்லையா உங்களுக்கு? எங்ககிட்ட என்ன தவறு இருக்கு? நீங்க தவறை சுட்டி காட்டுறா திருத்திக் கொள்ள நாங்க தயாரா இருக்கிறோம். நீங்க வேலை செஞ்சீங்கன்னா போதும். யாருமே அதிகாரிகள் வந்து தவறா எடுத்துக்கொள்ளக்கூடாது, சரிங்களா? அப்படி இல்லை உங்களால முடியலைன்னா தமிழக அரசு நாங்க கேட்டுக்கிறது என்ன தெரியுமா? இந்த வீட்டு வசதி துறையும் சேர்த்தி கொண்டு போய் ரெகுலர் ரிஜிஸ்டார்லையும் இணைச்சிருங்க. அங்க ரெகுலர் ரிஜிஸ்டார்ல நலிவடைந்த சங்கங்கள்னா ஆறு பர்சன்ட்டுக்கு உட்பட்டு ரெண்டு கோடி ரூபாய் கீழே இருக்கிறவங்க யாருன்னு பார்த்து ஆறு பர்சன்ட்டுக்கு உட்பட்டு வட்டியில்லா கடனாவையோ இல்ல ஆறு பர்சன்ட் கடனையோ அங்க ரெகுலர் ரிஜிஸ்டார்ல கொடுக்குறாங்க. அங்க கடன் கொடுக்குறாங்க. நீங்க ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? கோப்புக்கள் நீங்க தான் எடுத்துட்டு போகணும் அரசுக்கு. நீங்க எடுத்துட்டு போறதுக்கு தயாரா இல்லையா? இல்ல மனம் இல்லையா? எங்களை காப்பாற்றுறதுக்கு மனம் இல்லையா? இல்ல அவன் அவன் சாகட்டுன்னு விட்டுறீங்களா? இல்ல உங்களுக்கு மட்டும் சம்பளம் வந்தா போதும்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இல்ல எல்லாத்தையுமே அனுப்பிச்சு விட்டுருங்க. துறை அமைச்சர்கிட்டயும் நாங்க பல தடவை சொல்லியாச்சு. கேட்டா ஒரு நம்ம ஒரு கிருஷ்ணகிரியார் சொன்ன மாதிரி சம்பளம் எடுத்துட்டீங்க, கதிரேசன் சொன்ன மாதிரி திருட்டு பணம் பட்டம் கட்டுறீங்க. வசூல் பண்ணி தான் அவன் சம்பளம் எடுத்துட்டு தான் மீதி கட்ட முடியும். ஏன் உங்களுக்கு வசூலுக்கு மட்டும் போகணும், காலையில ஆறு மணிக்கு போகணும். அவனை ஈர துணி கட்டிட்டு போய் வசூல் பண்ணிட்டே இருப்பானா? அவன் திரும்பி வர வேண்டாமா? அவன் வீட்டுல புள்ள குட்டி இல்லையா? அவன் சாப்பிட வேண்டாமா? கொஞ்சமாவது உணர்வை நினைச்சு பாருங்க. அந்த பணியாளர் எத்தனை கோடி ரூபாய் இன்னைக்கு கட்டியிருக்கிறாங்க? ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் கொண்டு ஃபெடரேஷன் ஒரு டெபாசிட் பண்ணி வைக்கிறீங்கன்னா அந்த ரெண்டு மூணு ஒன்பது செப்டம்பர் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வசூல் பண்ண தொகையை அவன் வசூல் பண்ணி கட்டணம் கட்டணம் கொண்டு வைக்க முடியுது.
என்னங்க இது? இந்த மாதிரி பண்ணிட்டு இதே மாதிரி தொடர்ச்சியா இருந்துச்சுன்னா எங்களுடைய போராட்டங்கள் வந்து இன்னும் வலிமை அடையும். ஏற்கனவே எழுபது பேர் செத்துட்டான், எல்லாத்தையும் சாகடிச்சிடாதீங்க. கொஞ்சமா மன உணர்வோட மன மனித நேயத்தோட கொஞ்சமாவது யோசனை பண்ணுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு நம்மளுடைய போராட்டம் இதோட நிறைவேறாது. தொடர்ச்சியா வந்து நாம நிறைவு நம்மளுடைய கால அவகாசம் வந்து கடிவ முடிவடைந்தனால என்னுடைய உரையை சிறிதாக முடித்துக் கொள்கின்றேன். தோழர்கள் வந்து வந்திருந்து இவ்வளவு தூரம் பண்ணுங்களுக்கு. அதே மாதிரி பதிவாளர் துணை பதிவாளர் அலுவலகத்திலே பதிவாளர் அலுவலகத்திலே ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட ப்ரொபோசல் எல்லாம் இருக்கு. அந்தந்த துணை பதிவாளர் அலுவலகத்தில் அனுப்பிச்சுட்ட ப்ரொபோசல் வந்து உடனடியாக நீங்க வந்து எங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்க. துணை பதிவாளர் அலுவலகத்தில் எதுவுமே பார்க்கறதே இல்லை. எந்த ஃபைல் போனாலும் எல்லாமே பெண்டிங்கில் இருக்கு. கொரி இருந்துச்சுன்னா கொரி போட்டால் நிவர்த்தி செஞ்சு அப்பவே கொடுத்துறோம் நாங்கள். ஃபார்வேர்டு பண்ணுங்க. ஒன்னா இந்த துறையை வாழ வைங்க, இல்லாட்டி இந்த துறையை அழிச்சிருங்க, எங்களையே அழிச்சிருங்க. தேவையே இல்லாம வச்சுக்கிட்டு இந்த மாதிரி உயர எடுக்க வேண்டாம் என்பதை இறுதியாக தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி, இன்னும் நிறைய இருக்கு, மனக்குமுறல் நிறைய இருக்கு. காலத்தினுடைய கா கால அவகாசம் கருதி பன்னெண்டு மணிக்கு மேல நான் எடுத்துட்டேன். காவல்துறை அதிகாரிகளிடத்துல என்னுடைய மன்னிப்பை வேண்டிக் கொண்டு அடுத்தபடியாக நன்றி உரையுடன் முடித்துக் கொள்கின்றோம். நன்றி உரை தோழர் ஏ நாகராஜ் அவர்கள்.
இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அரசிற்கு விடுத்துள்ள கோரிக்கைகளை வரும் செப்டம்பர் மாத இறுதிக்குள் நிறைவேற்றப்படாவிட்டால் நமது யூனியன் சார்பில் வரும் அக்டோபர் மாதம் முதல் வாரத்திலிருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்கின்ற அறிவிப்பினை நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தோழர்களே, தஞ்சை மண்டலத்தில் இந்த ஆர்ப்பாட்டமானது விதைக்கப்பட்டது. அந்த தஞ்சை மண்டலத்தில் விதைக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை செயல் வடிவமாக்க நமது யூனியனுடைய பொதுச் செயலாளரும் தலைவர் அவர்களும் சொன்ன வார்த்தைகளுக்கு இணங்க இங்கே சென்னை மண்டலத்திலே இன்றைக்கு நாம் எல்லாம் இங்கே உட்கார்ந்து இருக்கின்ற அளவிற்கு இவ்வளவு பெரிய ஏற்பாட்டை செய்திருக்கின்ற நமது சென்னை மண்டல தோழர்களுக்கு பரத்த கரதோஷத்தை ஒரு முறை ஏற்றுக்கொள்வோம். இதற்காக அரும்பாடுபட்டுள்ள தோழர் பாஸ்கர், சண்முகம், செல்வம், பாபு, கணேஷ் அவர்களுக்கு நமது யூனியன் சார்பாக மிகுந்த நன்றியை நாம தெரிவிச்சு, இது போலவே நமது ஒவ்வொரு மண்டலத்திலும் ஏதேனும் நமது யூனியன் சார்பான கூட்டங்கள் ஏற்படும், இந்த அளவிற்கு நம்ம சிறப்பாக செயல்படணும்னு சொல்லிட்டு இவர்களுடைய இது வந்து நம்மளுக்கு எல்லாம் உத்வேகம் அளிக்குமாகவும் இருக்கின்றது. அதற்காக அவர்களுக்கு நமது யூனியன் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக, குறைந்த நாட்களிலே இங்கு இத்தனை பேர் நாம் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்றால் ஒவ்வொருவரும் எவ்வளவு சிரமப்பட்டு காலையில எத்தனை பேர் சாப்பிட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா தலைவரும் சாப்பிடல, நானும் சாப்பிடல. அதுபோல இங்க வந்து பகுதி பேர் கண்டிப்பா காலையில சாப்பிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. ஆனா இருந்தாலும் ஒரு கட்டுக்கோப்போட அத்தனை பேரும் நாம் இங்கே உட்கார்ந்திருக்கோம். ஆக அத்தனை தோழர்களுக்கும் நமது யூனியன் சார்பாக இரவு பகல் ஃபுல்லா வந்து ட்ரெயின்ல எத்தனை பேர்த்துக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்காது, அத்தனை பேரும் வாகனங்கள் வந்து பஸ்லையும் வேன்லையும் வந்து தான் இங்க வந்திருக்கீங்க. அத்தனை தோழர்களுக்கும் நமது யூனியன் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை நம்ம தெரிவித்துக் கொள்கின்றோம். தோழர்களே, இங்க பொதுச் செயலாளருடைய ஒரு இதுக்காக ஒன்று கேட்டுக்கிறேன், அவருடைய அனுமதியோடு. தோழர்களே, நம்மளுடைய கோரிக்கைகளை சிலவற்றை வந்து கவனம் அரசு எடுத்துக்குதோ இல்லையோ, இந்த இ சேவை மையம் இ சேவை மையம் யாராவது தொடங்கணும்னா அதுக்கு உண்டான கணினி நமது யூனியன் மூலியமாக நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி தர்றோங்கிறத இந்த கூட்டத்தில் தெரிஞ்சுக்கிறோம். யாரெல்லாம் வேணுமோ அது பொதுச் செயலாளர்கிட்ட கொடுங்க, சொல்லுங்க. நம்மளுக்கு அவங்களுக்கு என்ன அடிப்படை தேவையான என்ன பொருள் இருக்கோ அதை நம்ம அவங்களுக்குடைய வாழ்வாதாரத்தை முதல்ல அந்த தண்ணி முதல்ல ஊற்றுவாங்க இல்லையா, அதையே நம்ம யூனியன் மூலியமாக நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நமக்கு இங்கு சென்னையிலே அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் விதத்திலே நடத்தி கொடுப்பதற்கு அனுமதி வழங்கிய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும், நமக்கு இதுவரை காவல்துறை உங்கள் நண்பன் என்கின்ற விதத்திலே நமக்கெல்லாம் இருந்து இவ்வளவு தூரம் உதவிட்ட அனைத்து நண்பர்களும் காவல்துறை நண்பர்களுக்கும் நன்றியினை பாராட்டிக் கொள்கின்றோம். அத்தோடு இந்த ஊடகத்துறை நண்பர்கள் நமக்கு வந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் எங்களுடைய வேதனைகளை, எங்களுடைய கஷ்டங்களை இந்த தமிழக மக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் கண்டிப்பாக கொண்டு செல்வார்கள் என்கின்ற அந்த நம்பிக்கை நமக்கெல்லாம் கண்டிப்பாக இருக்கின்றது. அவர்களுக்கும் நம்ம நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இங்கே நமக்கு இந்த மைக் செட், இது இவ்வளவு பெரிய மேடை அமைப்பு, சேர், போக்குவரத்து அனைத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற நண்பர்களுக்கும் அனைவருக்கும் இன்னும் இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு கண்ணுக்கு தெரியாமல் உதவி இருக்கின்ற அத்தனை தோழர்களுக்கும் நமது நன்றியினை இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் முறை உங்களை அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். அடுத்த போராட்டத்தில், அடுத்த போராட்டம் என்பதே நமது எண்ணமில்லை, அதற்குள் நமது அனைத்து கோட்பா கோரிக்கைகளும் வென்றெடுக்குமேனால் ஓகே, இல்லைனா அடுத்த போராட்டத்தில் உங்களை அனைவரையும் சந்திப்போம் என்று கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து தோழர்களுக்கும் ஒரு வேண்டுகோள். இந்த செங்கற்பட்டு மண்டலத்தில் என்னுடன் உடனிருந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த நண்பர்கள் தயவுசெய்து ஒரு நிமிடம் மேடைக்கு உங்களை அறிமுகம் செய்கிறேன். ராமாபுரம் சண்முகம், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் முடிச்சலாம். ச சங்கர் சங் செல்வம், ஒரு நிமிஷம் வாங்க சார், ஒரு நிமிஷம் வாங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. மக்கள் வந்து அவங்களுக்கும் வந்து யாருன்னு உங்கள் முகத்தை காமிக்கணும். தயவு செய்து.
தோழர்களே கொஞ்சம் சீக்கிரம் வாங்க எல்லாரும். ஏன்னா அவர் வந்து தன்னுடைய பாராட்டை வச்சுக்க கூடாதுன்னு தான் உங்களை எல்லாம் கூப்பிடுறாரு. அதனால கொஞ்சம் நண்பர்கள் எல்லாரும் வரணும்.
வி கே பாபு திருவள்ளூர், இவங்கெல்லாம் வந்து நம்ம என்னுடன் இருந்து கூட வந்து இந்த இந்த கமிஷனர் ஆஃபீஸ் பர்மிஷன்ஸு, எங்கள் லோக்கல் ஸ்டேஷன் பர்மிஷன்ஸு, இந்த பந்தல் ஏற்பாடு, என்ட்ரிகள் எல்லாமே வந்து என்னோட கூட இருந்து எல்லாம் இவ்வளோ நாள் பண்ணாங்க. அதில் ஒரு மீண்டும் ஒரு முறை ஒரு கருத்த கரகோஷம் நம்ம யூனியன் சார்பாகவும், அதே மாதிரி நம்ம மாற்று யூனியன்லேருந்து வந்த நம்ம நண்பர் திரு தர்மபுரி நண்பருக்கு ஒரு மீண்டும் ஒரு பரத்த கரகோஷம், தயவு செய்து பரத்த கரகோஷம். மீண்டும் வந்து வேறு மாற்று நம்ம சரவணன் சென்னை மண்டலத்தில் வந்து சரவணன், ஒரு நிமிஷம் சரவணன் ஏந்திருங்க, ஒரு நிமிஷம் ஏந்திருங்க, அவருக்கு ஒரு பரத்த கரகோஷம் தயவு செய்து நம்ம யூனியன் சார்பாக பரத்த கரகோஷம் எல்லாருக்கும் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து தோழர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து ரொம்ப லாங்கில் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. உங்களுக்கு வந்து சாப்பாடுலாம் அரேஞ்ச் பண்ண ரொம்ப நம்ம கொஞ்சம் இது பண்ணோம். ஆனால் வந்து இங்கே நமக்கு நேரம் வந்து கிடைக்கல, சீக்கிரம் முடிக்க சொல்லிட்டாங்க. இங்கே உள்ள இன்டர்வியூ நடத்தாலும் வந்து சீக்கிரம் முடிக்க சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நமக்கு வந்து நேரம் இல்லாதால உங்களுக்கு எந்த விதமான அந்த உபசரிப்புகள்லாம் செய்ய முடியல, கொஞ்சம் வருத்தம் வருத்தமாக இருக்குது. தயவுசெய்து அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மனசில் வச்சுக்காதீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறத பற்றி இப்போ நம்ம தலைவர் வந்து ஒரு நிமிஷம், நம்ம திருவள்ளூர் பாபு அவர் பேசுவார், ஒரு நிமிஷம்.
தோழர்களே, எங்களுடைய எங்களுக்கு பாராட்டுக்காக நாங்கள் இந்த வேலையை செய்யல. உண்மையிலேயே மன கஷ்டப்பட்டு நெஞ்ச வருத்தி உள்ளம் வருந்தி தான் இந்த வேலையை செஞ்சோம். நிச்சயமா சொல்றேன், ஒரு ஏழு காலம் சம்பளம் இல்லாமல் கஷ்டப்பட்டோம் நாங்கள். நிச்சயமா இந்த பாராட்டுக்காக எல்லாரும் எங்களை பாராட்டணும், பேர் சொல்லணுன்ற புகழுக்காக நிச்சயமா எல்லாம் ஏற்கனவே நிறைய பேரெல்லாம் வாங்கிட்டோம். ஆனா எங்களுக்கு உண்மையில் நெஞ்சம் வருந்தி தான் அந்த கமிஷன் ஆஃபீஸில் நாங்கள் சுத்தணும். இந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்தை சென்னையில வெற்றி பெற செய்யணும். நடக்குமா நடக்காதான்னு கேள்விப்பட்ட எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. நடத்தி காட்டுவோன்ற ஒரு வெறித்தனத்தோட தான் இதை செஞ்சோம். யாருக்காக இல்லை, எங்களுக்காக இல்லை, எங்க தனிப்பட்ட முறையில் உங்க கஷ்டப்படுற ஒவ்வொரு பணியாளருக்காக தான் நாங்கள் கஷ்டப்பட்டோமே தவிர எங்களுக்காக இல்லை. நாம எல்லாரும் ஒன்றாக சேருவோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மண்டலத்திலையும் இது போன்ற நிகழ்ச்சியை மேலும் மேலும் வெற்றியடை செய்வோம். நம்முடைய பலத்தை காட்டினாதான் நம்ம வெற்றியை நம்ம வெற்றி கனியை பறிக்க முடியும்.
தோழர்களை, கடைசியாக இறுதியாக நமது கோரிக்கை முழக்கங்கள். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, காப்பாற்று, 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 வீட்டு வசதி சங்கங்களை காப்பாற்று, வீட்டு வசதி சங்கங்களை காப்பாற்று. கவனம் செலுத்து, கவனம் செலுத்து, கவனம் செலுத்து, கவனம் செலுத்து, வீட்டு வசதி துறை மீது கவனம் செலுத்து, வீட்டு வசதி துறை மீது கவனம் செலுத்து. வழங்கிடுக, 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 வழங்கிடுக.
ஆறு மாத நிலுவை சம்பளத்தை, ஆறு ஆண்டு கால நிலுவை சம்பளத்தை வழங்கிடுக, வழங்கிடுக.
ஆறு ஆண்டு கால நிலுவை சம்பளத்தை
ஆறு ஆண்டு கால நிலுவை சம்பளத்தை வழங்கிடுக, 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 வழங்கிடுக. ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு ஓய்வு கால நிதி பயன்களை வழங்கிடுக, வழங்கிடுக. தேவை, தேவை. ஓடிஎஸ் திட்டம் தேவை, தேவை, தேவை. ஓடிஎஸ் திட்டம் தேவை. வழங்கிடுக, வழங்கிடுக. நிலுவையில் உள்ள பத்திரங்களை, ஐயாயிரத்தி நூறு பத்திரங்களை வழங்கிடுக, வழங்கிடுக. காப்பாற்று, காப்பாற்று, பணியாளர்களை காப்பாற்று, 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 பணியாளர்களை காப்பாற்று. வழங்கிடுக, வழங்கிடுக. மாற்று பணி வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. மாற்று பணி வழங்கிடுக. கலைக்கப்பட்ட பணியாளர்களுக்கு, கலைக்கப்பட்ட சங்க பணியாளர்களுக்கு மாற்று பணி வழங்கிடுக, மாற்று பணி வழங்கிடுக. பணியாளர்கள் ஒற்றுமை, பணியாளர்கள் ஒற்றுமை, பணியாளர்கள் ஒற்றுமை. போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை. இறுதி வெற்றி, இறுதி வெற்றி நமது. தமிழ்நாடு அனைத்து பணியாளர் யூனியன் சங்கம் வாழ்க. தமிழ்நாடு அனைத்து வகை கூட்டுறவு வீட்டு பணியாளர் யூனியன் வாழ்க. நன்றி தோழர்களே. கையெழுத்து இல்லாதவங்க கண்டிப்பா கையெழுத்து போட்டுருங்க. நன்றி தோழர்களே.